வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள், ஆசீர்வாதங்கள், மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கிறது, ஒரு மாற்றம் வருகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பிரபஞ்சம் கூட இந்த மாற்றத்தின் பாதைக்கு கூட உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதலும் ஆசீர்வாதங்களும் பாதுகாப்புகளும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு இங்கே சொல்கிறாங்க. குரூப் 1 பொதுவான வாசிப்பு குரூப் 1, இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். சரி, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த மாற்றம் என்ன, அந்த மாற்றத்தின் வழியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், பாதுகாப்புகள் என்ன என்ன செய்திகள் வர இருக்கிறது அந்த பாதையில் அப்படிங்கிறதுல இங்கே முதல் செய்தி வந்திருக்கிறாங்க. நம்ம இரண்டாவது செய்தியும் எடுக்கிறோம், என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். பிரபஞ்சம் இங்கே அந்த இரண்டாவது செய்தியும் வந்திருக்கிறாங்க. சரி, அந்த முதல் செய்தி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து இங்கே வந்து கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. கான்ஃபிடென்ஸ்னால் நம்பிக்கை, நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கையோடு நீ செயல்படு அப்படிங்கிறது. இரண்டாவது செய்தியும் பீஸ், அடேங்கப்பா, நம்பிக்கையோடு செயல்படு, இது ரொம்ப நிம்மதியான ஒரு விஷயம் அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஏன்னா கான்ஃபிடென்ஸ்னு சொல்லும் பொழுது இது வந்து ரொம்ப நம்பிக்கையோட இரு, நம்பிக்கையோடு செயல்படு, ஏற்கனவே உனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு, நீ பலம் பொருந்தியவன், பலம் பொருந்தியவள். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன விஷயம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய். ஏன் எல்லாமே ஒரு குழப்பத்தோடு, எல்லாமே ஒரு சந்தேகத்தோடு, இது கிடைக்குமா, இது எனக்கா, ஐயோ எனக்கு இது வேணுமே, இந்த மாதிரி ஒரு பயத்தோடு ஒரு சந்தேகத்தோடு செய்யாத. எது இருந்தாலும் நம்பிக்கையோடு இரு. மனசையும் புத்தியும் உடல் ஆரோக்கியத்தையும் அனைத்தையும் நிம்மதியாக வச்சுக்க. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையோடு செயல்படும் பொழுது உங்களை யாரும் சீண்ட மாட்டாங்க. அதில் வந்து ஒரு பீஸ், ஒரு நிம்மதி, ஒரு சாந்தம், ஒரு அமைதி நிகழ்கிறது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த மாற்றம் கொடுக்கறதுனால என்ன மாற்றம்னா, நம்பிக்கையோடு இரு, இது ரொம்ப பீஸ்ஃபுல், இது ரொம்ப அமைதி சாந்தத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறது தான் பிரபஞ்சம் இங்கே சொல்கிறாங்க. சரி, அடுத்ததாக பிரபஞ்சம் எதற்காக உங்களுக்கு இந்த கான்ஃபிடென்ஸ், நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க, என்ன மாற்றம் உங்களுக்கு வர இருக்கிறது, இது பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க கான்ஃபிடென்ஸ்க்கு. பார்க்கலாம். அந்த முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது த டவர். அதே தான் இரண்டாவது செய்தி, வாவ், 6 ஆஃப் வான்ஸ். பாருங்களேன் குரூப் 1 முதல் செய்தியே வந்து உங்களுக்கு த டவர். அதான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம், உனக்கு என்ன பயம், இது இடிஞ்சு விழுந்துரும்னு பயமா, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, எனக்கு வந்து இது கை நழுவி போயிரும் அப்படின்னு நீ பயப்படுறியா? அதெல்லாம் தேவையில்ல, நம்பிக்கையோடு இரு, ஏன்னா வெற்றி நிச்சயம். 6 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது மெதுவாக போனாலும் வெற்றிகள், விக்டரி அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்கே பிரபஞ்சம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்பிக்கை தான் முக்கியம் இல்லையா? வாழ்க்கையே நம்பிக்கையோடு நம்ம செயல்படுத்தலைன்னா எப்படி நம்ம இன்னைக்கு இவ்வளோ தூரம் வாழ முடியும் குரூப் 1? அதனால தான் பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த மாற்றத்தையும் உங்களை வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரியாக உங்களுக்கு அந்த லைஃப் பர்பஸையும் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் சில விஷயங்கள் வந்து சவால்கள், போட்டிகள், பிளாக்கேஜஸ், தடங்கள் ஏற்படுது. பட் அதனால மனம் உடைந்து போக வேண்டாம். அது உன்னுடைய நம்பிக்கையை தான் நான் டெஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா உனக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு, உனக்கு வெற்றி நிச்சயம், நீ தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட இருக்கிறது அப்படிங்கிறதையும் பிரபஞ்சம் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் 1. கடைசியாக நம்ம இங்கே பார்க்க போகிறது பீஸ். எதுக்கு பிரபஞ்சம் அந்த மாற்றம் தர இருக்கிறது? அந்த மாற்றத்தின் பெயராக பீஸ், அமைதி, சாந்தம், நிம்மதி அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்துருக்குறாங்க. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறதுல இந்த முதல் செய்தியை பார்த்துடலாம். Wow, 10 of cups, peace, அதே தான் நிறைவு. அதோடு 8 ஆஃப் கப்ஸ், பீஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இரண்டுமே ஒரு ஒற்றுமையான ஒரு செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா 10 ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹார்மனி, எல்லாமே கைகூடும், அனைத்தும் நிறைவு அடையும், தெய்வீக காலம்தான். என்னால் எனக்கு அதுதான் சொல்ல முடியும். ஏன்னா 10 ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது வெற்றிக்கு பிறகு நம்ம 10 ஆஃப் கப்ஸை தான் முதல்ல பார்த்தோம் இந்த இடத்துல பீஸ்க்கு. ஸோ பீஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பாடா எனக்கு நிம்மதியாக இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது, எல்லாம் கைகூடி வரும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னுடைய மனது, என்னுடைய குடும்பம் அனைத்தும் நிறைவடையும், எல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுத்துருவேன், நான் பூர்த்தி பண்ணிடுவாங்க, பூர்த்தி பண்ணிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்குது. 8 ஆஃப் கப்ஸும் வந்து நிம்மதி, நிம்மதிக்காக ஒரு சில பேர் வந்து யாத்திரை போகிறது, பரிக்கிராம் போகிறது, திருவண்ணாமலை போகிறது, மீனாட்சி கோயிலுக்கு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறது, இன்னும் பல கோயில் ஸ்தலங்களுக்கு போகிறது, இது அனைத்தும் கூட உங்களுக்கு நிம்மதியை தரும். அது மட்டும் இல்லைங்க, 8 ஆஃப் கப்ஸும் நிம்மதியும் வைத்து பார்க்கும் பொழுது குறிப்பிட்டவர்கள் ஆன்மீக பயிற்சிகளும் செய்வீங்க. ஆன்மீகத்தின் மூலமாக தியானம் செய்கிறது, ஜப தியானங்கள் பண்ணுறது, கோயிலில் போய் ஒரு 3 டே ரிட்ரீட் எடுக்கிறது. இப்போல்லாம் வந்து 3 டே 2 நைட்ஸ் அப்படின்னு சொல்லி கோயில்களெல்லாம் வந்து ரிட்ரீட் பண்ணுறாங்க. யோகா பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இதன் மூலமாக கூட உங்களுக்கு நிம்மதிகள் அமைகிறது அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு வாசிப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம். கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கான்ஃபிடன்ஸ், பீஸ், இதன் மூலியமாக உங்களுக்கு என்ன அறிவுரைகள், ஆசீர்வாதங்கள் பிரபஞ்சம் நேரடியாக கொடுக்கக்கூடிய அந்த செய்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்திருக்கிறது the king of swords. அதே தான், இதன் பிறகு உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. கிங் ஆஃப் ஸ்வார்ட்ஸ். நீங்க ரொம்ப லாஜிக்கா பேசுறது, தேவையில்லாத விஷயங்களை வெட்டி விடுறது, கரெக்டா பேசுவீங்க. நானே என்னை பார்த்துக்கக்கூடிய ஒரு தன்மை, உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, உங்களால யாரையும் பார்த்து பேச முடியாத சூழ்நிலைகள் இருந்ததுன்னா இனிமேலும் அந்த பேசக்கூடிய நம்பிக்கை, அவர்களுடைய முகத்தை பார்த்து பேசக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு உங்களுடைய மனசுல அந்த நம்பிக்கை பிறக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன சொல்லணுமோ அதை கரெக்டாக சொல்லி கட் அண்ட் ரைட்டாக பேசுவீங்க, லாஜிக்கலாக பேசுவீங்க, சரியாக பேசுவீங்க, நியாயமாக பேசுவீங்க. அதோடு வந்து உங்ககிட்ட வந்து எதுவுமே இனிமேல் நடக்காது, இவங்ககிட்ட வந்து இனிமேல் வந்து விளையாட்டுத்தனமான சில விஷயங்கள் நடக்காது அப்படிங்கிற மாதிரியாக நீங்களும் சரியாக நடந்து கொள்வீர்கள் அப்படிங்கிறத தான் இந்த எல்லா செய்திகளும் சொல்றாங்க. குரூப் 1 வாழ்த்துக்கள். கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த செய்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் இந்த மாற்றத்தை தராங்க. இந்த பாதையின் மாற்றம் என்ன அப்படிங்கிற இந்த பாதையும் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க. அதுல மாற்றங்கள் வருகிறது அப்படிங்கிற செய்திகள், ஆசீர்வாதங்கள். அதோடு வேறு என்ன செய்திகள் இவர்கள் மூலமாக சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரண்டர், அதே தான் குரூப் 1. நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து முழுமையாக சரணடைஞ்சிருங்க. அவர்கள் உங்களை பிள்ளைகள் போல, அவர்கள் வந்து உங்களை ஒரு பிள்ளை போல, அவங்க வந்து உங்களுக்கு தாய், தகப்பனார், கடவுள் போல, குருவாக, ஆசிரியர்களாக, வழிகாட்டியாக இருந்து உங்களை பாதுகாப்பாக வழி நடத்துவார்கள். குரூப் 1 வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பாதையை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க, அல்லது அந்த பாதையை பிரபஞ்சமே கொடுத்தாலும் கூட அதில் சில மாற்றங்கள் வர இருக்கிறது. என்ன ஆசீர்வாதங்கள், மாற்றங்கள், செய்திகள் பிரபஞ்சம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 பொதுவான வாசிப்பதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தருகிறது. அதை நீங்க தேர்ந்தெடுத்த பாதையாக இருக்கலாம், அல்லது அந்த பாதை பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுத்தாலும் என்ன அந்த மாற்றம், செய்திகள் என்ன வர இருக்கிறது, அந்த மாற்றத்தின் மூலமாக, அந்த பாதையின் மூலமாக உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 செய்திகள் நமக்கு வந்திருக்கிறாங்க. சரி, அந்த முதல் செய்தி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதுல உங்களுக்கு வந்திருக்கிறது, I'm sorry, stagnation. Stagnation அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருக்கு. ஸ்டாக்னேஷன் கொஞ்சம் நிறுத்தி நிதானமா யோசிய அப்படிங்கிறது. எனக்கு என்னமோ உடனே அவங்க ஸ்டாக்னேஷன்னு சொல்லும் பொழுது, நிறுத்தி நிதானமா யோசிக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு வந்த முதல் செய்தி, ஏதோ உங்களுக்கு வாய்ப்புகள் வருது, ஆனா நீங்க ஏதோ அதை பத்தி யோசிக்கிறீங்க.
அதை பற்றி நீங்கள் வந்து எப்படி இதை செயல்படுத்தலாம், என்ன பண்ணலாம், இதை நம்ம ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியாக ஏதோ நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது ஓவர் கமிங் ஆப்ஸ்டிகல்ஸ். ஓவர் கமிங் ஆப்ஸ்டிகல்ஸ்ன்னு சொல்லும் பொழுது சவால்களை எதையுமே சமாளிக்கக்கூடிய தன்மை. அதாவது இப்பொழுது உங்களுக்கு சவால்கள், உங்களுடைய சூழ்நிலைகளே சவால்களாக இருக்குது, தடைகள் இருந்தாலும் இது எல்லாமே நீங்கள் வந்து தாண்டி வந்துடுவீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டவர்களுக்கு ஸ்டாக்னேஷன், கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசி, அவசரப்படாத, ஸ்டாக்னேஷன் நிறுத்தப்பட்டிருக்கு, ஒரு பாஸ் வை. ஏன்னா ஓவர் கமிங் ஆப்ஸ்டிகல்ஸ். அப்போ ஓவர் கமிங் ஆப்ஸ்டிகல்ஸ்னு சொல்லும் பொழுது என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்க்கக்கூடிய இப்பொழுது சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. என்ன சூழ்நிலைகள், என்ன சங்கடங்கள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சமாளிக்கக்கூடிய தன்மை இப்பொழுது வருது. அதனால தான் என்னமோ மற்ற விஷயங்கள நிறுத்தி வை அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, என்ன டெரோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். குரூப் 2. சரி, பிரபஞ்சம் ஒரு மாற்றத்தை தராங்க, ஆசீர்வாதங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது இங்கே ஸ்டாக்னேஷன் ஏன் பிரபஞ்சம் குரூப் 2க்கு கொடுத்துருக்குறாங்க? ஏன் இந்த ஸ்டாக்னேஷன், எதனால இந்த ஸ்டாக்னேஷன், இதன் மூலியமாக என்ன மாற்றங்கள், என்ன செய்திகள், என்ன ஆசீர்வாதங்கள் பிரபஞ்சம் குரூப் 2க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. பேக்ரவுண்டில் ஏதாவது கொஞ்சம் சத்தமாக இருந்ததுன்னா குரூப் 2 என்னை மன்னிச்சிருங்க, கொஞ்சம் தவிர்த்துருங்க. I'm sorry group 2. சரி, முதல் செய்தி த ஃபோர் ஆஃப் வான்ஸ். அதே தான், கடவுளை என்ன சொல்கிறது, இப்போ தான் அவங்க அந்த செய்தியை நமக்கு சொன்னாங்க. Queen of cups. So group 2 கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வருது. ஏன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல செய்தி. இது எனக்கு இணையுமா, இது எனக்கு நிறைவேறுமா, இந்த பாதையை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன், இது எனக்கு கைகூடி வருமா அப்படின்னு கேள்விகள் உங்களுக்கு இருந்ததுன்னா நான் உண்மையில சொல்றேன், ஃபோர் ஆஃப் வான்ஸ் கண்டிப்பாக நிறைவேறும், இது கைகூடும், இது சேர்ந்து அமையும். அதோடு ஸ்டாக்னேஷன், அதனால தான் அந்த வாய்ப்பை வந்து நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு செயல்படணும், அவசரப்படாத, கரெக்டாக பிளான் பண்ணிக்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் மூலமாக உங்களோட வயசுல மூத்தவங்களாக இருப்பாங்க, அல்லது வாழ்க்கையில நிறைய அனுபவித்தவர்கள், அவங்களுடைய மூலமாக உங்களுக்கு சில வாய்ப்புகள் வர இருக்கிறது. அவர்களுடைய ஆலோசனை அறிவுரைகளின்படி நீங்க சில விஷயங்களை நிறுத்தி நிதானமாக யோசிச்சு முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் குரூப் 2. அதோடு வந்து குறிப்பிட்டவர்களுக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு சில விஷயங்கள் கைகூடி வர இருக்கிறது, நல்லபடியாக அமையும். பெரியவர்கள் மூலமாக சில திருமண செய்திகள் கூட நீங்க காத்துக்கிட்டு இருந்தாலும் கூட பெரியவர்கள் மூலமாக சில திருமண செய்திகள், வரன்கள் கூட வரலாம், வரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. பட் ஸ்டாக்னேஷன், ஸோ அதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, வாய்ப்புகள் ஏதோ உங்களுக்கு வருது, நீங்கள் தான் அதை நிறுத்திருக்கீங்க, ஏதோ உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவாக மாத்துறீங்க. கொஞ்சம் நம்ம யோசித்து செயல்படலாம், நம்ம நல்லா பிளான் பண்ணிட்டு இதை கரெக்டாக மூவ் பண்ணலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தடைகள் இருக்குது, and I'm ready to solve the obstacles. நான் தயாராக இருக்க அந்த தடைகளை நான் வந்து வந்து எப்படி சொல்கிறது, அதை வந்து சால்வ் பண்ண போகிறேன், அதை நான் வந்து நுப்பாட்ட போகிறேன், அது வந்து எனக்கு நிரந்தரமாக அதை என்னை விட்டு போக போகுது, அந்த மாதிரி சவால்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இங்கே சொல்கிறாங்க. நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு பிரபஞ்சம் குரூப் 2க்கு கொடுத்துருக்குறாங்க. முதல் செய்தி. சரி, ஓவர்கமிங் ஆப்ஸ்டக்கல்ஸ் அப்படிங்கிறது ஏன் பிரபஞ்சம் குரூப் 2க்கு கொடுத்துருக்குறாங்க, அதில் என்ன செய்திகள், அதில் என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்டாக் மன்னிக்கணும், ஓவர்கமிங் ஆப்ஸ்டக்கல்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு இங்கே என்ன செய்திகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு வந்து த ஜஸ்டிஸ். அதே தான். உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டில் பிரச்சனைகளை தான் ஓவர்கமிங் ஆப்ஸ்டக்கல்ஸ், ஜஸ்டிஸ். ஸோ ஏதாவது லீகல் இஷ்யூ, சொத்து, இடம், பத்திரம், ஏதாவது வேறு ஏதாவது குடும்பம், கல்யாண பிரச்சனைகள், உறவு பிரச்சனைகள் கூட ஏதாவது இருந்ததுன்னா அது இப்பொழுது நிறைவடையும். ஏன்னா நிறைவடையுங்கிறது தான் முதல் செய்தி. ஃபோர் ஆஃப் வான்ஸ், அதோடு அது நிறைவடையும். ஜஸ்டிஸ் உங்கள் பக்கம், நியாயம் உங்கள் பக்கம், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஸோ அதனால தான் overcoming obstacles, you will definitely win the case. Two of Pentacles is all about juggling. இங்கேயும் 2 பார்க்குறோம், இங்கேயும் 2 பார்க்குறோம். அப்போ நீங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்கன்னா, தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா சரி, அதுவும் வந்து உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கப்பட்டு மன்னிச்சு விடுறாங்க. தவற ஒத்துக்கலைன்னா அதுக்கு உண்டான தண்டனையும் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னாலும், உங்கள் பக்கம்தான் நியாயம் தர்மங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க. இதை நீங்கள் எப்படியும் சமாளித்து இதை வந்து சமப்படுத்தி நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம். அதோட டூ ஆஃப் பென்டகிள்ஸ்ன்னு சொல்லும் பொழுது எதையுமே சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது. எவ்வளவு ஆப்ஸ்டக்கல்ஸ், எவ்வளவு சவால்கள் வாழ்க்கையில் வந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து சமப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அதையும் நீங்கள் வந்து சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிறத தான் இங்கே வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா இருக்குது. ஸோ ஓவர் கமிங் ஆப்ஸ்டக்கல்ஸ்க்கும் ஜஸ்டிஸ்க்கும் அதே தான். என்ன கோர்ட்டில் கேசஸோ இல்லை வீட்டில் பிரச்சனைகளோ, உறவாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், உங்கள் பக்கம்தான் நியாயம், நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க. ஏன்னா அதை நீங்கள் இத்தனை நாளாக சமாளிச்சுக்கிட்டு வரீங்க. இனிமேலு தான் உண்மைகள் வெளியே வரும், நியாயங்கள் வெளியே வரும். உங்கள் மேலே எந்த தவறும் இல்லைன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தவறு இருந்தாலும் ஒத்துக்கிட்டாலும் கூட மறு வாய்ப்புகள், மன்னிப்புகள் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க குரூப் 2. கடைசியாக பிரபஞ்சம் குரூப் 2க்கு இங்கே வந்து ஓவர்கமிங் ஆப்ஸ்டக்கல்ஸ் அண்ட் ஸ்டாக்னேஷன் அப்படிங்கிற செய்தியை கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ பிரபஞ்சம் கடைசியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகள், ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். குரூப் 2 உங்களுக்கு வந்து அதே தாங்க, டெம்பரன்ஸ், பொறுமை, நிதானம், சாந்தம், அமைதி, எதையுமே two of Pentacles and the Temperance கிட்டத்தட்ட ஒரே செய்தி தான், ஒரே செய்தி தான். அமைதி, சாந்தம், நிதானம். உன் பக்கம்தான் நீ ஜெயிப்ப, நீ மட்டும் சேத்துல ஒரு கால் ஆத்துல ஒரு கால் மட்டும் நின்னுறாத, எதையுமே ஒரு இடத்துல நின்று நியாயமாக கரெக்டாக நடந்துக்க, பேசு, அப்போதான் உனக்கு உன் பக்கம் நியாயம் இருக்கும், நீ தான் ஜெயிப்ப அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டிவைன் அவர்களுடைய ஆசீர்வாதமும் குரூப் 2க்கு இருக்குது அப்படிங்கிறது தான் டெம்பரன்ஸும் இங்கே சொல்லியிருக்கிறாங்க குரூப் 2. கடைசியாக பிரபஞ்சம் இவர்கள் மூலமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்கள் என்ன, அந்த வழிகாட்டுதலின் செய்திகள் என்ன அப்படிங்கிறதுல நம்ம பார்ப்போம். Universe giving you an wow spiritual growth. அடேங்கப்பா, ஆன்மீகத்தின் வளர்ச்சிகள் உங்களுக்கு அமோகமாக இருக்கு. அப்போ குரூப் 2 நீங்கள் வந்து ஆன்மீக பயிற்சிகள் பண்ணுறதுனால, அதனால தான் டிவைன் இன்டர்வென்ஷன். நான் இப்போ தான் சொன்னேன், டிவைன் அவர்களுடைய ஆசீர்வாதம். டிவைன்னா வந்து ஆன்மீகம், கடவுள், ஞானம், அந்த சக்தி, அந்த சக்தியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் அந்த பயிற்சிகள் பண்ணுங்க. காலையில ஏந்திரிக்கிறது, தியானம் பண்றது, ஜபம் பண்றது, இதையெல்லாம் சிறப்பாக பண்ணீங்கன்னா உண்மைகள் வெளியே வரும். சில விஷயத்துல நீங்க தான் ஜெயிப்பீங்க. எதையுமே சமாளிக்கக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு உண்டு. நீங்க பார்க்கறதுக்கும் ரொம்ப பிரகாசமாகவும் ரொம்ப வசீகரமாக, வசீகரம்னா ஆரோக்கியமான ஒரு முறையில தான் நான் சொல்றேன், வசீகரமாகவும் இருப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.